சென்னையில் 16வது சர்வதேச இயந்திர கருவிகள் கண்காட்சி இன்று தொடக்கம். முதலமைச்சர் MK Stalin கண்காட்சியை தொடங்கி வைக்கிறார். அமர்நாத் யாத்திரைக்கு ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த தடை விதிப்பு. பல்வேறு பாதுகாப்பு காரணங்களுக்காக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் பகல் வேளையில் 2 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கேரளா, குஜராத், மேற்கு வங்கம், பஞ்சாப் ஆகிய 4 மாநிலங்களில் 5 சட்டமன்ற தொகுதிகளில் இடைத்தேர்தல். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மக்கள் வரிசையில் நின்று வாக்களிப்பு. தமிழர்களின் பண்பாட்டு பெருமையை பறைசாற்றும் அறிவியல் பூர்வமான கீழடி ஆய்வறிக்கையை ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டு புறக்கணிக்கிறது. முதலமைச்சர் MK Stalin குற்றச்சாட்டு. கீழடியிலும் சென்னையிலும் ஒலித்திருப்பது முதல்கட்ட முழக்கம். இது டெல்லி வரை தொடர்ந்து எதிரொலிக்கும் என திட்டவட்டம். கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க நாளை கடைசி நாள். ஜூன் 23 முதல் 25ஆம் தேதி வரை விண்ணப்பங்களில் திருத்தம் மேற்கொள்ளலாம் என அறிவிப்பு. கரூரில் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய பென்சில் தமிழரசனை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரை தாக்கி தப்பிக்க முயற்சித்ததால் துப்பாக்கியால் சுட்டு பிடித்ததாக விளக்கம். மகாராஷ்டிரா பள்ளிகளில் மூன்றாவது மொழியாக ஹிந்தி. மாநில அரசின் புதிய உத்தரவுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு. ஏர் இந்தியா விமான விபத்தில் 208 சடலங்கள் அடையாளம் கண்டுபிடிப்பு. 170 உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தகவல். அமெரிக்க ராணுவத்தின் 250ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டம். வான்வெளியை வண்ணமயமாக்கிய கண்கவர் வான வேடிக்கை. சீனாவின் பல்வேறு மாகாணங்களில் கொட்டி தீர்த்து வரும் கனமழை. 30,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றம். இங்கிலாந்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் மகளிர் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அட்டவணையை வெளியிட்டது சர்வதேச cricket council. German open tennis போட்டியில் அமெரிக்க வீராங்கனை எம்மா நவேரோ தோல்வி. ஸ்பெயின் வீராங்கனை பவுலா படோசா காலிறுதி சுற்றுக்கு முன்னேற்றம்.